எழுத்து தமிழர் தொலைக்காட்சி புதிதாக ஒன்றும் அவர் கொண்டு வரவில்லை பிஜேபி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிற போது பத்தாண்டு காங்கிரஸ் ஆட்சியை காட்டிலும் தான் கூட செய்ததாக சொல்லுகிறார் அதற்கான எந்த ஆதாரம் புள்ளி வர்த்தக கொடுக்கவில்லை இப்போ மதுரையில் போகிறார் சாமி கும்பிட போகிறார் நல்லா நல்லாட்டும் பக்கத்தில் எய்ம்ஸ் அறிவித்து அடிக்கல் அப்படியே இந்த கிடக்கு மருத்துவமனையை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கி அந்த பணியை தொடங்கி வைத்தோ திறந்து வைத்தோன்றால் மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் வெள்ள நிவாரண நிதி கேட்டு சுமார் நாலாயிரம் கோடி கேட்டு ஒரு ரூபா கூட கொடுக்கல என்று முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் சொல்லுகிறார் அதற்கு பிரதமர் பதில் சொல்லட்டும் பணம் கொடுக்கட்டும் மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் பெரும் தேர்தல் சென்றாக அரசியலுக்காக மட்டும் அவருடைய சுற்றுப்பயணம் வருவதாக மக்களுக்கு எந்த பலனும் நன்மையும் கிடையாது கடற்கரையில் இருக்கக்கூடிய மீனவ பெருமக்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுகிறார்கள் அவருடைய விசைப்படகுகள் எனக்கூடிய நூற்றம்பது விசைப்படகுகள் இலங்கை கடற்கரையில் கடந்து மத்திய முன்னாகி கொண்டிருக்கிறது அவற்றையெல்லாம் மீட்டுக் கொண்டு வந்தும் மத்திய அரசு முடியாத ஒரு அரசாக கையாலாகாத ஒரு அரசாக மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இலங்கை அரசோடு பேசி அந்த விசைப்படைகளை மீட்டு கொண்டு வர வேண்டும் அது மத்தி அழிந்திருந்தால் அதற்கான நஷ்ட ஈட்டை இலங்கை அரசிலிருந்து பெற வேண்டும் சிறையில் இருக்கிற மீனவர்களை விடுவிக்க வேண்டும் இதுபோல் அடிக்கடி நடக்காத வண்ணத்தில் இலங்கை அரசோடு பேசி ஒப்பந்தம் போட்டு கடலுக்குள்ளே ஒன்றும் காம்பவுண்ட் கிடையாது போகிறபோது தெரியாமல் கூட அந்த பகுதிக்கு போகலாம் அல்லது நம்முடைய பகுதிக்கே வந்து கூட அத்துமீறி இலங்கை கடற்படையினர் வந்து நம்முடைய மீனவர்களுக்கு இன்சை தருகிறார்கள் படகுகளை வலைகளை நாசப்படுத்துகிறார்கள் மீனை அளித்துகிறார்கள் மீனவர்களை பிடிச்சிருக்கிறார்கள் இந்த மாதிரி இலங்கை கடற்படையினர் செய்கிற அட்டகாசத்தை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் இப்படி தூத்துக்குடி போன்ற கடலோர பகுதியில் மீனவர் வாழ்கிற பகுதியில் பேசுகிற பிரதமர் மீனவர்களுக்கான உத்தரவாதத்தை இனிமேல் இப்போது நடக்காதுங்கிற உத்தரவாதத்தை தர வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வற்புறுத்துகிறோம் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வந்து மதிமுக திமுக வேட்பாளர் போட்டியில் அதிக வாய்ப்புகள் சொல்றாங்க அப்போ காங்கிரஸ் இடையில நினைக்கிறீங்களா அதிக வாய்ப்பு உங்களுக்கு யார் சொல்லுறாங்க திமுக அதிக வாய்ப்பு என்ன திமுக சொல்றாங்க போட்டிடுவான் பேர் சொல்லி நான் பார்த்தேன் சொன்னதை கட்சி என்ன சொல்கிறதோ அதை கேட்பேன்னு சொன்னார் நாங்களும் அதான் கேட்போம் கட்சி என்ன சொல்கிறதோ அதை கேட்போம் சொன்னோம் அதில் ஒன்றும் தவறே கிடையாதுங்க எந்த கூட்டணி நேரத்தில் கூட்டணி பேசும்போது திமுக சார்பில் போட்டியிடணும்னு திமுக இருந்துருக்கு சொல்கிறதோ அல்லது கூட்டணி இருக்கிற சக கட்சியை சார்ந்த தோழர்கள் கேரள கொடுத்தா பரவால்களை கேட்குறதோ அதற்கான உரிமை எல்லா கட்சிக்கும் இருக்கிறது திமுகவாக இருக்கட்டும் முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும் அல்லது மதிமுகவாக இருக்கட்டும் வேணாலும் கேட்கலாம் இவங்களுக்குலாம் இருக்கிற உரிமை ஏற்கனவே எம்பியாக இருக்கிற எங்களுக்கு கிடையாதா ஏற்கனவே நாலு லட்சத்திலட்சம் லட்சம் எங்களுக்கு கிடையாதா சிட்டிங் எம்பியாக இருக்கிற எங்களுக்கு கிடையாதா அதனால் நாங்கள் ஏற்கனவே எம்பியாக இருக்கோம் போனதை வெற்றி பெற்றிருக்கோம் எங்களுக்கு இந்த தொகுதி வேணும்னு கேட்குறதுல எங்களுக்கும் நியாயம் இருக்குது எம்பி சிட்டிங் எம்பிங்கிற முறையில் நாங்கள் தான் போட்டிடுவேன்னு சொல்கிறதுக்கு எனக்கும் உரிமை இருக்கிறது அதனால இந்த தொகுதியில் தான் போட்டியிடுவோம் காங்கிரஸ் சார்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடக்கிறது இறுதி வடிவம் வரும்போது உங்களுக்கே தெரியும் ஆனால் திருச்சி நாடாளுமன்ற திருச்சி எம்பியை காணவில்லை கண்டா வர ஒன்று நான் ஏற்கனவே சொன்னேன் நீங்கள் என்ன பத்திரம் பார்க்குறீங்க

Ha evet. evet.

காரங்க எல்லா திருச்சியில் மட்டும் இல்ல எல்லா தொகுதிக்கும் போய் பார்த்துட்டு எல்லா தொகுதியிலையும் காம்பியை காணாம்பி எல்லா எம்பி எல்லாம் வரைக்கும் போயிட்டான் எல்லா எம்பி இங்கே தான் குடிச்சிருந்தேன் திமுக காங்கிரஸ் எம்பி எல்லாமே இங்கே தான் இருந்தோம் எனக்கு என்னன்னா நீ பார்க்கலையே என்ன நீ வராமல் போய்க்கணும் நான் வலையில நடத்தமா நீ எப்படி சொல்லலாம் நான் பார்க்கலாம் நீ எப்படி சொல்லலாம் அரசியல்வாதியா எதிர்கட்சியான மாதிரி டிவி காரணம் டிவி கார மாதிரி கேள்வி கேட்கணும் பிரதமர் வராரு பாராட்டுறாரு பேசுறாருங்கிறது அவருடைய உரிமையாரு அவர் என்னெல்லாம் பேசுகிறோன்னு நம்மள சொல்லி அவர்க முடியும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பிரதமர் வராரு அவருக்கு தோன்றதை பேசுகிறாரு இஷ்டப்படுறதை பேசுகிறாரு தேர்தல் நேரம் ஓட்டுக்காகவும் பேசுவார் இந்த மாதிரி பெரிய தலைவர்கள் செல்வாக்குள்ள தலைவர்களை பற்றி பாராட்டி பேசுனா அவர்களுடைய வாக்கு வங்கியில் கவர முடியுமாங்கிறதுக்காக உள்ளோக்கத்துலேயும் பேசலாம் ஆனால் அவர் என்ன பேசுகிறாரோ அதுக்கு அவர் தான் பொறுப்பே தவிர நாம் அவர் எழுதி கொடுத்து பேச வைக்க முடியும் அண்ணா வந்து இப்போ மூணு நாடாக பிரிஞ்சிருக்க நேரத்தில் ஆமாங்க நாளை வந்து தன் பக்கம் எடுத்துக்கொண்டு மாதிரி பேசுகிற மாதிரி நினைக்கிறீங்களா கண்டிப்பாக நீங்கள் நினைக்க மாதிரி தான் நான் நினைக்கிறேன் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நான் நினைக்கிறேன் இவ்வளோ நாள் பேசலையே இப்போ முந்தியெல்லாம் வரும்போது பேசலை இல்லையா இப்போ ஜி எம்ஜிஆரை பாராட்டுறதோ இல்லை திரு ஜெயலலிதா பாராட்டுறதோ அவளுடைய அண்ணன் பிரிஞ்சு இருக்குது அந்த கூட்டணி இப்போ இல்லாமல் இருக்குது அதனால தனியாக பிஜேபி போகிற போது அதிமுக ஓட்டுகளை பிரிக்க முடியுமாங்கிறதுக்காக அந்த உள்நோக்கத்தோடு அவர் பேசியிருக்கலாம் அல்லது உள்ளோக்கத்தோடு தான் பேசியிருக்கார் என்றும் சொல்லலாம் ஒரு பிரபலமான நபர்கள் வந்து சொல்கிறாங்க அந்த வருஷம் உங்களையும் சொல்கிறாங்க அதை அப்படி பார்க்குறீங்க அவனை செருப்பால் எடுப்பேன் சொல்கிறவனே செருப்பால் இனிமேல் சீமான் மாதிரி நானும் முடிவு எடுத்தேன் இந்த மாதிரி கேள்வி கேட்பீங்க என்னுடைய பதில் தான் யார்கிட்ட ஐம்பது வருஷம் அரசியலில் இருக்கிற என்ன நீங்கள் உங்களுக்கு என்ன உங்களுக்கு ரிப்போர்ட்டர்ஸ் இருபத்தஞ்சி முப்பது வருஷம் உங்களுக்கு முந்தி முப்பது வருஷத்துக்கு முந்தைய அரசியலில் இருக்கேன் யார்கிட்ட என்ன கேட்குறேன்னு ஒரு தரம் வேணும் நீங்கள் போய் இப்போ சாலையை பார்த்து கேட்பீங்களா கேளுங்களேன் போய் அங்கேயே பின்னாடி வேலாம் போட்டு ஒத்திடுவாங்க இல்லை ஒரு விவசாய வேணுமில்ல விவசாயம் இல்லாமல் கேட்டீங்கன்னா எவனாவது வந்து இந்த ஊடகம் பேரில் வச்சுக்கிட்டு ஐயாயிரம் பேர் வீஎஸ்ஸை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்காக ரூமில் உட்காந்துக்கிட்டு குழப்ப நடத்துறாங்க நானும் பேட்டி கேட்டால் கொடுக்குறேன் பாவம் குழைச்சிட்டு போகிறாங்கன்னு நிறையா சேனலுக்கு நான் தான் பேட்டி கொடுக்குறேன் வேறு யாரும் போய் தனியாக ஒன் டூ கொடுக்க மாட்டாங்க நான் போய் தொலைஞ்சு போகிறேன் வாழ்ந்துட்டு போகிறான்னு தான் சொல்கிறேன் சில பேர் அதை நம்பியே இருக்கான் பாவம் அதில் ஏதாவது வருமானம் வரும் காசு வரும் போயிட்டு போகிறான்னு கொடுக்குறேன் அந்த மாதிரி சில பத்திரிகைகளில் சில பேர் வந்து கண்டதை போட்டுகிட்டு அதை எடுத்து பெரிய பத்திரிகைகள் ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் அந்த மாதிரி கேட்கவும் கூடாது போடவும் கூடாது நான் எங்கேயாவது போகிறது இருக்குதுன்னு நான் கொஞ்சம் சொல்கிறேன்